Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு நம்ம வீட்டில் நான் செய்த ரொம்ப சிம்பிள் அண்டு ரொம்ப டிவோஷனாக இருக்கக்கூடிய நம்ம வீட்டு varalashmipoojai தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, யூடியூப்பில் இப்போ வந்து புதுசாக ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா ஹைப் அப்படிங்கிற ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த ஹைப்பை டச் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு வந்து அந்த பாயிண்ட்ஸ் ஏறும். அப்படிங்கிறப்போ நம்மளுடைய வீடியோஸ் வந்து கொஞ்சம் வந்து வெளியில் வந்து அதிக பேருக்கு நோட்டிஃபிகேஷன் கொண்டே காட்டுறதா இருக்கட்டும், இல்லை வந்து ரீச் ஆகிறதா இருக்கட்டும், கொஞ்சம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் லைக் போட்டு முடித்த உடனே அந்த ஹைப்பை வந்து டச் பண்ணுங்கள். அது வந்து சும்மா பாயிண்ட்ஸ் தான், நீங்கள் லைக் போடுற மாதிரி தான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. அதனால் அந்த ஹைப்பை தயவுசெய்து டச் பண்ணி விடுங்க, ஓகேவா? எனக்கு நூற்றம்பது இரநூறு பாயிண்ட்ஸ் அப்படி ஏற ஏற அந்த பாயிண்ட்ஸ் அதிகமாக போக போக என்னாகும் அப்படின்னா நம்மளுடைய வீடியோஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக ரீச் ஆகும். ஓகே, இதை சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வீடியோவே கொடுக்கல கொடுக்கலன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. அது நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குது, அதனால தான் வந்து கொடுக்க முடியல. நடக்கட்டும், முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து நான் வந்து ஷேர் பண்ணுவேன். அதே போல் வரலட்சுமி பூஜைக்கு முன்னாடியே வீடியோ கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டும் கேட்டுகிட்டே இருந்தீங்க. எனக்கு வந்து டைமே இல்லை, அதனால தான் நான் வந்து வீடியோ கொடுக்க முடியல. உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாமே நான் படிச்சுட்டு தான் இருந்தேன். என்ன ரிப்ளை பண்ணுறதுனே எனக்கு தெரியல. எனக்கு கொடுக்கக்கூடாதுன்னு, அதாவது டைம் இல்லைன்னு சொல்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்குது, கொடுக்கறதுக்கும் நம்ம சொன்னோம் அப்படின்னா எதிர்பார்த்துட்டு இருப்பீங்களே அப்படிங்கிற மாதிரியும் கஷ்டமாக இருந்தது. அதனாலே அப்படியே நான் சைலண்டாகவே இருந்தேன். தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க. அந்த விஷயங்கள்லாம் நடந்து முடியட்டும், கடவுளுடைய அனுகிரகத்தால் எல்லாமே வெற்றிகரமாக முடியட்டும். கண்டிப்பாக உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன், ஓகேவா? அதனால தான் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. போன வாரம் எடுத்த வீடியோ கூட இன்னும் நான் வந்து பாதி எடிட் பண்ணி அப்படியே இருக்குது, இன்னும் பாதி எடிட் பண்ணாமலே இருக்குது. அதனால் கண்டிப்பாக நான் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து நான் வந்து கொடுக்குறேன். சரி, ஓகே. நான் இப்போ நேற்று நம்ம வீட்டில் எப்படியெல்லாம் பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இதை நான் முன்கூட்டியே கொடுத்துருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து வீடியோ எடுத்து பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் தான் நினச்சேன். எப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு ரொம்ப சிறப்பாக தெய்வங்களை நம்ம வீட்டிலையே தக்க வைக்கிறதுக்கு எப்படியெல்லாம் நான் எப்படி பூஜை பண்ணுவேனோ அப்படி தான் நான் வந்து எப்போதுமே செய்வேன். அதிகமாக செலவு பண்ணவும் மாட்டேன், இருக்கிறது என்னவோ அதை வச்சு சிறப்பாக நான் வந்து பூஜை பண்ணுவேன். அதுதான் எனக்கும் பிடிக்கும், எனக்கும் ஒரு மன திருப்தியை கொடுக்கும். காலையிலே பார்த்தீங்கன்னா அதிகாலையிலே எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு வாசல்லாம் தெளித்து கூட்டி எல்லாம் வந்து அழகாக மங்களகரமாக நிலைவாசல் எல்லாம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு விட்டுட்டு எப்போதும் போல் கோலம் போட்டு அதுலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு சிம்பிளாக ஒரு கோலம் தான் போட்டேன். வெளியில் வாசல் பார்த்தீங்கன்னா வாசல்லாம் தெளித்து அங்கே வந்து வெளியில் ஒரு தாமரப்பு கோலம் போட்டு விட்டுட்டேன். ஏன்னா பூஜை வேலைகள் இருக்குது அப்படிங்கிறப்போ அதிகாலையில் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயே வந்து அம்பிகையை வீட்டுக்கு அழைச்சி விடணும் அப்படிங்கிறக்காகவே வந்து சும்மா நான் அதிகமாக பெரிய கோலமெல்லாம் போடலை, சரி ஓகே சாஸ்திரப்புக்கு மட்டும் போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு சுற்றி ஒரு கலர் கொடுத்துட்டேன். ரொம்ப சிம்பிளாக தான் நான் வந்து பூஜைகள் பண்ணினேன். இதை ஏன் நான் அடிக்கடி நான் இப்போ சொல்லிகிட்டே இருக்கேன் அப்படின்னா, பூஜையே முடிஞ்சிருச்சு, இனி என்ன அதை பற்றி ஷேர் பண்ணாட்டி என்ன அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். இருந்தாலும் இனிமேல் நம்மளுக்கு எந்த பூஜைகள் செஞ்சாலும் சரி, இப்போ நீங்கள் கேட்டீங்க இல்லையா அக்கா நீங்கள் எப்படி வந்து பூஜை பண்ணுறீங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பதிவாக கொடுங்க அப்படின்னு, நான் ஏற்கனவே போன வருஷமெல்லாம் நான் வந்து பதிவாக தான் கொடுத்துருக்கேன். நம்ம வீட்டில் வந்து கலசம் வச்செல்லாம் நான் வந்து கும்பிடலை. அதே போல் இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அம்பிகை மாதிரி வந்து உருவ அமைப்பு கொண்டு வந்து நல்லா நிறைய தாம்பூலங்கள்லாம் வச்சு கும்பிட்டு நிறைய பேரை வீட்டுக்கு அழைச்சி அப்படியெல்லாம் வரலட்சுமி நோன்பு வந்து கடைப்பிடிச்சு அந்த விரதம் இருந்து செய்கிறாங்கல்ல. ஆனால் நான் வந்து அப்படி பண்ணுறதில்ல. ஏன் அப்படின்னா அது வந்து அம்மா வீட்லேயே அந்த பழக்கமெல்லாம் இல்லை. வரலட்சுமி நோன்பு இருக்கிறதோ இல்லை வந்து கலசம் வச்சு சாமி கும்பிட்றதோ அந்த பழக்கமெல்லாம் இல்லை, நான் பார்த்ததும் இல்லை. அதுக்காக நான் யூடியூப்பில் வந்து நான் வீடியோ கொடுக்குறேன் அப்படிங்கிறக்காக நான் வந்து பெருமைப்படுத்தி பேசுகிறதுக்கு எனக்கு விருப்பமும் இல்லை, பொய்யும் நான் பேசவும் மாட்டேன். அதனால வந்து நான் வந்து பா இப்போ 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 தான் இதெல்லாம் நம்ம வந்து கற்றுக்குறோம் இல்லையா. இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும், நல்ல முன்னேற்றமாக போகும், மாங்கல்ய பாக்கியம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், நல்ல வீடு வந்து செல்வ வளமாக இருக்கும், நம்மளுடைய பண கஷ்டங்கள் எல்லாமே தீரும், குழந்தை பாக்கியம் உள்ளவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்படி அம்பாள் வந்து அஷ்டலட்சுமி நம்ம வீட்டில் அழைச்சி நம்ம பூஜை பண்ணும்போது எல்லா செல்வங்களும் நிறைஞ்சு இருக்கும் அப்படிங்கிறது அதீத நம்பிக்கை. அதனால தான் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வரலட்சுமி நோன்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் ஆடி வெள்ளி மட்டும்தான் தெரியும். ஆடி வெள்ளி, ஃபஸ்ட்டு வெள்ளி, ரெண்டாவது வெள்ளி, மூணாவது வெள்ளின்னு சொல்லிட்டு அந்த வெள்ளிக்கிழமை தீபம் ஏற்றி வீடெல்லாம் சாம்பிராணி போடுவோம். அது மட்டும்தான் அம்மா வீட்டில் செஞ்ச பழக்கமெல்லாம் உண்டே தவிர இந்த மாதிரி வந்து விரதம் இருந்து கலசம் வச்சு சாமி கும்பிட்டு அதெல்லாம் இல்லை. இன்னொன்று நாம் வந்து இப்போ பார்க்க பார்க்க நிறைய விஷயங்கள் கற்றுக்குறோம் அப்படிங்கிறப்போ அதை நம்ம செய்கிறப்போ ரொம்ப நல்லது தான். ரொம்ப வந்து சிம்பிள் அண்ட் ஈஸியாக கலசம் வச்சு சாமி கும்பிடலாம். ஆனால் அதுக்கு கரெக்டாக நம்ம வந்து இருக்கணும். நம்ம வெளியில் எங்கேயும் போகக்கூடாது. வீட்டில் இருந்து கரெக்டாக காலையிலையும் சாயந்தரமும் தீபம் ஏற்றணும். அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு வந்து இப்போது நம்ம ஒரு வேலை வேலை அப்படின்னா வெளியே வீட்டை பூட்டிட்டு போயிடுறோம் அப்படிங்கிறப்போ அது இன்னுமே நம்மளுக்கு வந்து வீடெல்லாம் அடைச்சி இருட்டுக்குள்ளே இருக்கிறப்போ அந்த கலசம் அம்பிகையை அழைச்சி வச்சாலும் அது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும் இல்லையா. இப்போ நம்ம வீட்டில் யாராவது பெரியவங்க இருக்கிறாங்க அப்படின்னா வீட்டில் ஒரு தீபம் ஏற்றுனா கூட நல்லா இருக்கும். இல்லை ஒரு வீட்டில் ஒரு லைட்டு போட்டு விட்டால் கூட நல்லா இருக்கும். நம்ம வீடெல்லாம் பூட்டிட்டு நம்ம அங்கே இங்கேன்னு வேலைன்னு ஓடுறதுனாலே பார்த்தீங்க அப்படின்னா அது எனக்கு வந்து மைண்டுக்கு செட் ஆகலை. என்னோட அந்த பழக்கம் இல்லாதனாலே நான் அப்படியே விட்டேன். போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி தான், இதை விட ரொம்ப சிம்பிளாக தான் போன வருஷம் கும்பிட்டுருந்தேன். போன வருஷம் அந்த கோட்ரஸ் வீட்டில் இருந்தோம் இல்லையா, அப்போ நான் கும்பிட்டுருந்தேன். அப்போது பக்கத்தில் உள்ள அந்த சிஸ்டர் வந்து அவங்களே கூப்பிடாமலே வந்து அம்பாள் மாதிரியே வீட்டுக்கு வந்தாங்க. அப்புறம் இருக்கக்கூடிய என்ன இருக்குதோ ஒரு ஜாக்கெட் பிட்டு நம்ம எப்போதும் எடுத்து வச்சுருப்போம் தானே, ரெண்டு வளையல் அதெல்லாம் வச்சு அப்படியே வந்து பொங்கல் வச்சு அப்படியே வந்து கொடுத்து விட்டேன். அவங்கள சாப்பிட வச்சு அனுப்பினேன். அன்னைக்கு அவங்க மட்டும் வந்திருந்தாங்க அங்கே கோட்ரஸில் இருக்கையில். அது ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியாக இருந்தது. அவங்க என்னென்னா அம்பாளுக்கு நான் எப்படி அலங்காரம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்குறக்காக வந்திருந்தாங்க.
நாகலட்சுமி சிஸ்டர் அவங்க யூடியூப் சேனல் ஆரம்பித்து கொடுத்தோம் இல்லையா, வச்சுருக்காங்கல்ல, அவங்க தான் ஜெயம் ஃபேமிலி அப்படிங்கிற ஒரு சேனல் அவங்க. அப்புறம் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி மனசுக்கு ஒரு அவ்வளோ ஒரு திருப்தியை கொடுத்தது. அது போல் எப்போதும் போல தான் நம்ம வீட்டில் எப்படி நான் சாமி கும்பிடுவனோ அப்படி தான் கும்பிடுவனே தவிர இதுக்குன்னு ஸ்பெஷலாக ஒன்றும் கிடையாது. ஸ்பெஷலாக அப்படின்னா ட்ரெஸ் எடுத்து வச்சோம், பாடி தள்ளுபடிக்கு சாரீஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். சரி, அதுலேயே ஒரு சாரீ வந்து எடுத்து அம்பாளுக்கு வச்சுட்டு வளையல் மஞ்சள் குங்குமம் எப்போதும் போல் எக்ஸ்ட்ரா ஒரு பொருள் வாங்குகிறோம், அதிகமாக செலவு பண்ணுறோம் அப்படின்னா இதுதான், இந்த பொருள் மட்டும்தான் வாங்குறோமே தவிர மற்றபடி நம்ம வீட்டில் எப்போதும் செய்யக்கூடிய நெய்வேத்தியம், எப்போதும் செய்யக்கூடிய poojai புனஸ்காரம் இதுதான். இப்படியே தான் நம்ம வந்து poojai பண்ணுறது. என்ன இருக்குதோ நான் அதை தான் என்னோடய வீடியோஸில் அடிக்கடி நான் வந்து பதிவு பண்ணுறது. இதை வாங்குங்க அதை வாங்குங்க அப்படியெல்லாம் வந்து எந்த தெய்வமுமே நம்மளுக்கு வந்து சொல்கிறதில்ல. என்ன இருக்குதோ அதை வந்து அதை வச்சு மன நிறைவாக முழு மனதோட நம்ம வந்து அப்படியே கண் முன்னாடி தெய்வங்களை கொண்டாந்து நிறுத்திக்கிட்டு நீங்கள் நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கிட்டு நம்ம poojai பண்ணாவே போதும், ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டாவே போதும், எல்லா தெய்வங்களும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதனால் வந்து என்னோட நம்பிக்கை அதுதான், நான் செய்கிற வழிபாடு முறைகளும் அதுதான். அதனால தான் நான் அதை அப்படியே வந்து வீடியோவாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அது நிறைய பேருக்கு பிடிக்கலாம், நிறைய பேருக்கு பிடிக்காமல் இருக்கலாம், அதெல்லாம் அவங்க அவங்களுடைய மனநிலைமையை பொறுத்தது. ஆனால் நம்மளுடைய சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் வந்து யாருக்குமே பிடிக்கலை அப்படிங்கிற ஒரு தாட்டு வந்து இது வரைக்கும் யாருமே வந்து ஒரு கமெண்ட்ஸில் இது வரைக்கும் சொன்னதில்லை. இப்போ சேனல் ஆரம்பித்து நாலு வருஷம் ஆச்சு அப்படின்னா பேட் கமெண்ட்ஸுங்கிறது நம்மளுடைய சேனலில் வரவே வராது. எல்லாருக்குமே ரொம்ப மனநிறைவான ஒரு வீடியோஸ் தான் நான் வந்து கொடுப்பேன். ஏன் அப்படின்னா எனக்கு ஃபஸ்ட்டு மனநிறைவாக இருக்கணும். எதை செஞ்சாலும் ரொம்ப முழு மனதோட ரொம்ப ஆத்ம திருப்தியோட எந்த ஒரு வேலையுமே நான் வந்து செய்வேன். அந்த செய்கிற வேலையை நானே ஃபஸ்ட்டு ரசிப்பேன். அது வந்து என் கண்ணுக்கு அழகாக இருக்கிற மாதிரி தான் நான் வந்து அதை வீடியோவாகவே எடுப்பேன். அதனால் அது வந்து யாருக்குமே வந்து இது பிடிக்கல அது பிடிக்கல, நீங்கள் இப்படி செய்கிறீங்க, நீங்கள் அப்படி செய்கிறீங்க, நீங்கள் புதுசாக ஒன்றை கொண்டாந்து கொடுக்குறீங்க அப்படிங்கிற தாட்டும் எதுவுமே நம்ம நம்மளுக்கு வந்து இது வரைக்கும் கமெண்ட்ஸில் வ வரலை. ஏன்னா நம்மளுடைய வாழ்வாதாரமே அப்படி தானே. இப்போ யூடியூப்பில் ஒரு விஷயம் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அதை வந்து நம்ம எதுவுமே நம்ம அதெல்லாம் நம்ம செஞ்சதே இல்லை, செஞ்சதே இல்லாத கொண்டாந்து நம்ம உள்ளே கொண்டாந்து நம்ம வந்து மக்களுக்குள்ளே திணிக்கக்கூடாது. அப்படிங்கிறப்போ நான் எப்படி வாழ்ந்தனோ, என்னோடய வாழ்வாதாரம் எப்படியோ, நான் எப்படியெல்லாம் கற்றுக்கிட்டனோ, நான் எப்படியெல்லாம் poojai பண்ணுறது, அப்பா அம்மா பண்ணுறது, சாமி கும்பிட்றதெல்லாம் பார்க்குறோமோ அதைத்தான் நம்மளுடைய சேனலில் நான் வந்து அப்படியே வந்து உங்களுக்கு வீடியோஸாகவே நான் வந்து கொடுத்துட்ருக்கிறேன். அதே போல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அதை வாங்குங்க இதை வாங்குங்க, இதை வாங்கி வச்சாதான் தெய்வம் வரும், அதை வாங்கி வச்சாதான் தெய்வம் வரும், இதை செய்யுங்க அதை செய்யுங்கெல்லாம் சொல்லவே மாட்டேன். எண்ணம் போல தான் வாழ்க்கை இருக்கும். நல்லதையே நினைப்போம், நல்லதே கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து நடக்கும். கடவுளுக்கு கடவுளுடைய அனுகிரகம் நம்மளுக்கு எப்போதுமே இருக்கும். இந்த பிரபஞ்சத்துடைய அனுகிரகமும் நம்மளுக்கு எப்போதுமே இருக்கும். அதனால் நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை வந்து இயல்பாக மனநிறைவாக செய்யுங்க. ஓகேவா? இப்போ அழகாக வந்து முன்னாடி வந்து கோமாதா உருளி அதெல்லாமே வந்து அழகாக அலங்காரம் பண்ணியாச்சு. அது போக பார்த்தீங்கன்னா அந்த ஆகாச ஐடிங்கிற அப்படி ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அக்கா முதல்ல கோமாதாவுக்கு ட்ரெஸ் போட்டிருந்தீங்க, இப்போல்லாம் அதை காணமேக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. போன வாரமாக என்னமோ கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு நான் ரிப்ளை கூட பண்ண முடியல, ஏன்னா அவ்வளோ பிஸியில் ஓடிட்டு இருந்தேன். அது ஒன்றும் இல்லை, இப்போ ஆடி காற்றுல பார்த்தீங்கன்னா அல்லேக்கா தூக்கிட்டு போயிடுது எல்லாத்தையும். எந்த ட்ரெஸ்ஸுமே போட முடியல. நான் காலையில் போட்டுட்டு பார்த்தேன்னா அது எங்கெங்கேயோ பறந்து போய் அந்த போட்டிக்குள்ளே கிடக்குதா. அதனால நான் எடுத்து வச்சுட்டேன். சரி, இந்த காற்றெல்லாம் கொஞ்சம் அதிகமாக அடிக்கிறது கொஞ்சம் குறையட்டும், அதுக்கப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை வந்து அப்படியே எடுத்து வச்சுட்டேன். இன்னொன்று, இவ்வளவு நான் பேசி கமெண்ட்ஸ்லேயும் சொல்ல முடியாது, அதுக்கப்புறம் வீடியோவும் கொடுக்கல, அதனால நான் சொல்லலை. அதனால வந்து இப்போ சொல்கிறேன், எடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து அந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து அழகாக கோமாதாவுக்கெல்லாம் போட்டு விட்டாச்சு. போட்டு விட்டுட்டு கோமாதா உருளிலையுமே ஒரு தீபம் ஏற்றிருந்தேன். அதே போல் புதுசாக வரக்கூடிய சப்ஸ்கிரைபர் இப்போ நிறைய பேர் வந்திருக்கிறீங்க, அவங்க எல்லாமே கேட்குறீங்க அந்த கோமாதா உருளி எங்கே வாங்கினீங்கக்கா அப்படின்ட்டு. ஏற்கனவே நம்ம சேனலில் நான் வீடியோஸ் கொடுத்துருக்கேன்ப்பா, பாருங்கள். நீங்கள் நான் அது எங்கே வாங்கினேன், என்ன ரேட்டு எல்லாமே இருக்கும். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. இதுதான் வாங்கி வைக்கணும் அப்படி கிடையாது. இது கொஞ்சம் காஸ்ட்லியான உருளி தான். இது வந்து எப்போதும் நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு பசுங்கன்று இருக்கிறது ரொம்ப நல்லது. நல்ல ஒரு லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும். பசு அப்படின்னாவே லட்சுமியின் மறு உருவம் தானே, அதில் அத்தனை தெய்வங்களும் குடியிருப்பாங்க. அதனால் அந்த பசி கண்ணோடு வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் வந்து இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எண்ணூறுரூவா, அவ்வளோ ரொம்ப காஸ்ட்லி. நல்ல வெயிட்டாக இருக்கும். இது வந்து ஒரு மெட்டீரியல் வந்து இந்த பிளாஸ்டா பாரிஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதில் செஞ்ச மெட்டீரியல். அது வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கும். சிமெண்டோட கலந்து செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். மொதல் வந்து ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா கல்லூரிலி தான் வச்சுருந்தேன், அதை எல்லாருமே பார்த்துருந்தீங்க. நான் வந்து எனக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு டைம் வாங்குகிறோம், அதை நம்ம பத்திரமா வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காகவே நான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினேன். அதுக்காக நீங்கள் இதை தான் வாங்கி வைக்கணும்னு நான் யாரையும் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. அது வந்து கிரே மோட் டாட் இன் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் நான் வாங்கினேன். நீங்களும் செக் பண்ணி உங்களுக்கு பிடிச்சா வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து கோமாதாவுக்கெலாம் அழகாக அலங்காரம் பண்ணி முடிச்சுட்டு தீபமெல்லாம் ஏற்றிட்டு நிலைவாசலில் எப்போதும் போல் தீபம் ஏற்றிட்டு அதே போல் நம்மளுடைய விளக்கு மாடம், இந்த விளக்கு மாடத்தோட லிங்க்குமே நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. இதுவுமே நான் வந்து மீஷோவில் வாங்கினேன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு, ஒன் ரெண்டு வருஷம் ஆச்சு அது வாங்கி. ஒரு ஒரு விளக்கு மாடம் வந்து முந்நூற்றி எண்பது ரூபாயோ என்னமோ அந்த சம்திங் தான் வந்தது. எனக்கு மறந்துருச்சு, ரேட்டு மறந்துருச்சு. ஏன்னா ஒரு ரெண்டு வருஷம் பக்கம் ஆயிடுச்சு. அதனால நீங்கள் வந்து நான் வீடியோவே கொடுத்துருக்கேன் நம்ம சேனலில். நான் வந்து அன்பாக்சிங் வீடியோ கொடுத்துருக்கேன், எடுத்து மாட்டுறதுலேருந்து அதில் நிறைய ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன். இப்போ விளக்கு மாடம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த விளக்கு மாடத்தை எடுத்து அப்படியே மாட்ட முடியாது, இதில் ஒரு விளக்கு கூட வைக்கவே முடியாது. அதுக்கப்புறம் நான் யோசனை பண்ணி அந்த உட்டெல்லாம் கட் பண்ணி அதில் வந்து பிளேட் மாதிரி வந்து ஃபிட் பண்ணி ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக வந்து மணி எல்லாம் மாட்டி விட்டு அதுக்கப்புறம் நான் நிறைய ஆல்ட்ரேஷன் அதில் செஞ்சு தான் வந்து நான் வந்து மாட்டியிருக்கேன். இது எல்லாமே நம்ம சேனலில் நான் வந்து கொடுத்துருப்பேன். வாங்கினதுலேருந்து அதில் என்னென்னலாம் வந்து ஆல்ட்ரேஷன் செஞ்சேன் அப்படிங்கிற முத கொண்டு வந்து நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிது அப்படின்னா நீங்களும் வாங்கி அதே மாதிரி செஞ்சு மாட்டிக்கோங்க. இது வந்து உட்டில் செஞ்ச விளக்கு மாடம் தான் இது. ஆனால் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலாக இருக்கும். அதனால் எனக்கு வந்து பிடிச்சதுன்னு வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தீபம் ஏற்றிட்டு விநாயகருக்கெல்லாம் நெய்வேத்தியம் வச்சு விநாயகருக்கும் அழகாக அலங்காரம் பண்ணி தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அதே போல் லட்சுமி தாயார் துளசி மாடம் வச்சுருக்கல, அவங்கக்கிட்டையும் வந்து கோலமெல்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு துளசி தாயாருக்கும் மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு பூ வச்சு தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அம்பாலை எடுத்து வச்சு பூஜை பண்ண போகிறோம். ரொம்ப அழகாக ரொம்ப ரொம்ப பார்த்துட்டே இருக்கலாம் அப்படி இருந்தது. அந்த என்ன சொல்கிறது, அந்த உருவம். எப்போதுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிலைகள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சிரிச்ச முகமாக தான் இருப்பாங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பண்ணாரியம்மனாக இருக்கட்டும், இல்லை பார்த்தீங்கன்னா லட்சுமி தாயாருடைய உருவமாக இருக்கட்டும், அதே போல் முருகருடைய உருவமாக இருக்கட்டும், இந்த விநாயகர் இப்போ நான் சாமி கும்பிட்டுருக்கல இந்த விநாயகருடைய முகமாக இருக்கட்டும், அவ்வளவு பார்க்குறக்கு அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம். அவ்வளோ ஒரு தெய்வ கடாட்சம் நிறைஞ்சு அப்படியே பார்த்தாவே அவ்வளோ ஒரு அழகாக இருப்பாங்க. அந்த சிரிச்ச முகத்தோடு அமர்ந்திருப்பாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு அமையிறதா, இப்படி தான் வேணும்னு நம்ம எதிர்பார்க்கறது இல்லை. ஆனால் வாங்கும்போதே அப்படி நம்மளுக்கு அமையிறதா சில விஷயங்கள் எல்லாமே. அப்படியே எல்லா தெய்வங்களும் சிரித்த முகத்தோடு வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு சிஸ்டர் நேற்று ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியோ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியோ கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே தத்ரூபமாக வந்து உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்ட்டு. அது வந்து கடவுளுடைய அனுகிரகத்தால் தான் அதெல்லாம் நடக்குது அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த விநாயகர் பெருமானை வந்து கேட்டிருந்தீங்க. போன டைம் நான் வந்து vlog கொடுக்கும்போது இவர் எங்கே வாங்குனீங்கன்னு கேட்டீங்க. இது வந்து நான் கோயம்புத்தூர் ப்ரூஃபீல்டு மால் இருக்குல்ல, அங்கே வந்து home சென்டரில் வந்து வாங்கினேன். இந்த ஒரு பீஸ் ஒரு விநாயகர் வந்து ஐயாயிரம் ரூபாய் ஒரு விநாயகர். என்னுடைய முதல் மாத சேல்ரியில் முதல் முதல் வாங்கின ஒரு பெரிய ஒரு விநாயகர். என்னோட பல நாள் கனவு, ஒரு வீடு கட்டுனா ஒரு பெரிய விநாயகர் வீட்டுக்கு முன்னாடி வாங்கி வைக்கணும் அப்படின்னு நான் நினச்சது. அதுவும் இந்த அளவுக்கு இவ்வளவு அழகாக வந்து அமைவார் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோ அழகாக இருந்தது. வாங்கி வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி நான் வந்து வச்சுருக்கேன். இதோட மெட்டீரியலும் நீங்கள் வந்து கேட்டீங்க. இது வந்து ஒரு மார்பிள், லைட் மார்பிள் இருக்குல்ல, ஸ்டோன் செஞ்சது தான், ஸ்டோனால் செஞ்சது தான். வெயிட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒயிட் மார்பிள்னு சொல்லுவோம்ல, அதில் செஞ்ச ஒரு விநாயகர். ஆனால் ரொம்ப அழகாக இருப்பார். எல்லா home சென்டர்லேயுமே கிடை கிடைக்கிது, எல்லா பக்கமே கிடைக்கிது. நான் அன்றைக்கி இப்போ பெங்களூர் போனப்போ கூட அங்கே ஒரு home சென்டர்லேயும் நான் பார்த்தேன், இதே விநாயகர் அப்படியே இருந்தார். அதே போல் ஒயிட்டில் வந்து விநாயகர் வச்சு வழிபடலாமா அப்படின்னு கேட்டிங்க. அதெல்லாம் தாராளமாக வழிபடலாம். எந்த தெய்வங்கள் எந்த உருவத்தில் இருந்தால் என்ன, எந்த கலரில் இருந்தால் என்ன, அது தெய்வம் தானே இல்லையா? அதனால் நம்ம வந்து நம்மளுக்கு எது பிடிக்குதோ அதை வாங்கி வச்சு நிறைவாக வந்து மன நிறைவாக நம்மளுடைய சந்தோஷம்தான் தெய்வம் கடவுள் எல்லாமே. அதனால் நம்மளுக்கு எது பிடிக்குதோ அதை வந்து வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் அம்பாள் எடுத்து வச்சு நான் வந்து அப்படியே வந்து பூஜை அறையில் வந்து நான் வந்து பூஜை பண்ணல. ஏன்னா அது வந்து எனக்கு நின்று பூஜை பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து இடைஞ்சலாக இருக்கும். இன்னொன்று இது வந்து ஃப்ரீயாக பண்ணலாம். உள்ளே பயங்கர வே ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, காத்தோட்டம் இல்லாத மாதிரி இருக்குமா. இங்கேன்னா ஃப்ரீயாக இருக்கும். இன்னொன்று ஹாலில் வச்சு எனக்கு சாமி கும்பிட்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயாக இருந்து சாமி கும்பிடணும் அப்படிங்கிறக்காகவே அம்பாளை நம்ம வீட்டுக்கு அழைக்கணும், நம்ம வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னா ஹாலில் வச்சு கும்பிட்றதா ரொம்ப நல்லது அப்படிங்கிறக்காக நான் வந்து எடுத்து அம்பாளை வந்து ஒரு வாழை இலை வச்சு தலைவாழை வாழை போட்டு அதில் வந்து பச்சரிசி பரப்பி அது மேலே வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய லட்சுமி தாயாரை வந்து நல்லா தண்ணியில் அபிஷேகம் பண்ணிவிட்டு எடுத்தாந்து வச்சுருக்கேன். இப்போ இந்த அம்பாள் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய உருவ அமைப்பு நான் காட்டியிருப்பேன் இப்போ முன்னாடி. அப்படியே சிரிச்ச முகமாக இருப்பாங்க. அந்த உருவமே அவ்வளோ அழகாக இருக்கும், முக அமைப்பு அவ்வளோ அழகாக இருக்கும். கடைசியில் பாருங்கள், ரொம்ப ஜூம் பண்ணி பக்கத்தில் காட்டியிருப்பேன். அதுக்கப்புறம் நம்ம எப்போதும் ஏற்றக்கூடிய லட்சுமி விளக்கு அதையுமே வந்து தீபத்தை வந்து ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் இந்த யானை எடுத்து வச்சு அவங்களுக்குமே வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டுட்டு முன்னாடி வந்து தாமரைப்பூ போட்டு, எப்போதும் வந்து லட்சுமி தாயாருக்கு உகந்த ஒரு கோலம் ஒரு மலர் அப்படின்னா அது தாமரைப்பூ தான் ஃபஸ்ட்டில் வந்து நிற்கும். அதனால பார்த்தா தாமரைப்பூ மலரும் வாங்கி அம்பாளுக்கு வச்சேன். அதே போல் முன்னாடியும் தாமரையில் மஞ்சளில் வந்து அப்படியே தாமரை மாதிரி வரைஞ்சி விட்டு அதுலேயும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் அழகாக வச்சு விட்டுருந்தேன். எப்போதுமே வந்து லட்சுமி தாயாரை வந்து நம்ம வழிபடுறோம் அப்படின்னா இது மாதிரி யானை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. தும்பிக்கை கீழே போடுற மாதிரி இருக்கிறத விட இந்த மாதிரி ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி நம்ம வந்து ஒரு யானை வாங்கி வைக்கிறோம் அப்படின்னா அது நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. லட்சுமி தாயாருடைய அனுகிரகம் நம்மளுக்கு எப்போதும் அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த தும்பிக்கை தூக்குன மாதிரி ஒரு யானையை வாங்கி வைக்கிறது வீட்டில் ரொம்ப நல்லது. எங்கேயாவது கிடைச்சா வாங்கிக்கோங்க. இதெல்லாம் நான் கோயில் திருவிழாவில் ஐம்பது நூறு இப்படி ஜோடி ஐம்பது அந்த மாதிரி அந்த ரேட்டுகளில் வா பார்த்து வாங்கினா தான் சின்ன சின்ன பொருட்கள் எல்லாமே. அப்புறம் அம்பாளுக்கு வந்து அழகாக அலங்காரம் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஃபஸ்ட்டு வந்து அம்பாளுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அலங்காரம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பவள மாலை, அந்த மாலையுமே கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் பூஜா ஸ்டோரில் வாங்கினதெல்லாம் வாங்கி பல வருஷம் ஆச்சு, எப்போதும் போட்டு வைக்கிறதா. ஃபஸ்ட்டு பவள மாலை போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபஸ்ட்டு ஒரு ஆரம் போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வளையல் மாலை, அதுக்கப்புறம் ஒரு ஸ்டோன் வச்ச ஒரு நெக்லஸ்ஸு, ரெண்டு பக்கமும் காதில் வந்து ஸ்டோன் வச்ச கம்மல் அழகாக போட்டு விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் தாமரைப்பூ வச்சு விட்டுட்டு மல்லிகைப்பூ மாலையும் அம்பாளுக்கு போட்டு விட்டுறலாம். இந்த மாதிரி நம்ம வந்து வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு தான் இது மாதிரி சாமி கும்பிடணுமா அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம ஒவ்வொரு வெள்ளி செவ்வாய் நாட்களையும் இது மாதிரி நம்ம அம்பாளை வந்து அழகாக அலங்காரம் பண்ணி பூஜைகள் செய்யலாம். அதே போல் நம்ம வீட்டில் சிலைகள் இருந்தது அப்படின்னா சிலை வழிபாடு செய்யலாம். இல்லை அப்படின்னா நம்ம ஃபோட்டோ இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஃபோட்டோலேயே வந்து அழகாக இது மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு வெள்ளி செவ்வாய் நாட்களில் இது மாதிரி நம்ம தீபம் ஏற்றி அழகாக அம்பாளை நம்ம வீட்டுக்கு எப்போதுமே அழைச்சி நம்ம வழிபட்டாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் இந்த அதிகாலையில் செய்யக்கூடிய பூஜை வந்து அத்தனை தெய்வங்களையும் நம்ம வீட்டுக்கு வந்து அவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த அதிகாலை பிரபஞ்சத்தில் வந்து எல்லா தெய்வங்களும் உலா வரும்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம வீட்டில் அதிகாலையில் வந்து அழகாக வீடு மங்களகரமாக தீபம் எரிஞ்சு நல்ல ஒரு சாமி பாட்டோடு அப்படியே இருக்கும்போது எல்லா தெய்வமும் நம்ம கூப்பிடாமலே நம்ம வீட்டுக்கு வரும் அப்படிங்கிறத பெரியவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதை தான் நானும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நானும் செஞ்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு அழகாக அலங்காரம்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. ஒரு நிற செம்பு நிறைய தண்ணி வச்சுருக்கேன். எப்போதும் இந்த மாதிரி நிற செம்பில் நம்ம எந்த பூஜைகள் செஞ்சாலும் நிற செம்பில் வந்து தண்ணி வச்சு பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. நான் வந்து பார்த்திங்கன்னா கலசம் வைக்காதனால நிற செம்பு வச்சு அதில் மஞ்சள், குங்குமம், பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு அம்பாளுக்கு முன்னாடி வச்சுட்டேன். கொஞ்சம் ஏ பச்சை கற்பூரம் வந்து அம்பாளுக்குமே வந்து போட்டு விட்டுட்டேன். ஏன் அப்படின்னா தெய்வங்களை வந்து ஈர்த்து வைக்கக்கூடிய சக்தி வந்து இந்த பச்சை கற்பூரத்துக்கு அதிகம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பல வீடியோஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதை தான் இன்றைக்கும் நான் செஞ்சேன். கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை அப்படியே அம்பாளுக்கு மேலே கிரீடத்துலேருந்து அப்படியே போட்டு விட்டுட்டு அவங்களுக்கு நம்ம வீட்டில் வந்து புடவை இப்போ இந்த ஆடி தள்ளுபடிக்கு வந்து புது புடவைகள்லாம் எடுத்திருந்தேன். அதில் ஒரு புடவை வந்து எடுத்து வச்சுட்டு கண்ணாடி, சீப்பு, மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, வளையல், தாலி கயிறு, அது போல் பார்த்திங்கன்னா பூவு எல்லாமே வந்து அம்பாளுக்கு என்னென்னலாம் படைக்கணுமோ, ஒரு பெண்ணுக்கு என்னென்னலாம் தேவையோ, ஒரு சுமங்கலி பெண்கள் நம்ம என்னென்னலாம் போட்டுக்குவோமோ அது எல்லாமே வந்து இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் தான். நீங்கள் பல வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, இந்த வாரம் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நேற்று எல்லார் வீட்லேயும் எல்லா பூஜைகளும் செஞ்சுருப்பீங்க. நானும் அது மாதிரி தான் நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை மட்டும் வச்சு அப்படியே நான் வந்து பூஜை பண்ணேன். அம்பாளுக்கு வந்து நல்ல ஒரு சக்கரை பொங்கல், அதிகமாக நெய் ஊற்றி அம்பாளுக்கு வந்து சக்கரை பொங்கல் செஞ்சுட்டு பழங்கள்லாம் எடுத்து வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ அப்படியே நம்ம வந்து தீப ஆரத்தி எல்லாம் காட்டிக்கலாம். யாரெல்லாம் நேற்று உங்களுடைய வீட்டில் வரலட்சுமி பூஜைகள்லாம் செஞ்சீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். எல்லாருமே செஞ்சுருப்பீங்க கண்டிப்பாக. இந்த பூஜைகள் செய்யும்போது நான் ஃபஸ்ட்டு சொன்னது மாதிரி தான் நம்மளுடைய பண கஷ்டங்கிறது தீரும். இது வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்கிறது அவ்வளவு நல்லது. ஒரு காயின் அர்ச்சனை பண்ணலாம், ஒரு குங்கும அர்ச்சனை பண்ணலாம், ஒரு மஞ்சள் அர்ச்சனை பண்ணலாம். இப்படி நமக்கு வீட்டில் என்ன இருக்குதோ சிறப்பாக அதை வச்சு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து அம்பாளுக்கு முன்னாடி நீங்கள் மனதார வேண்டுனீங்கனாவே போதும், நம்மளுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, பண கஷ்டம் பண கஷ்டம் தீர்ந்தாவே வந்து வாழ்க்கையில் மன கஷ்டங்கிறதே வராதுன்னு தான் சொல்லுவோம் இல்லையா? அதுதான் உண்மையும் கூட. பணம் இல்லைன்னா தான் எல்லாருக்கும் எல்லா கஷ்டங்களுமே வரும். வாழ்வாதாரத்துக்கு முக்கியம் வந்து பணம் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உழைப்பு, உழைப்பு இருந்தால் தான் பணம் கிடைக்கும். அதனால் உழைப்பும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அதே போல் எல்லா தெய்வங்களையும் அஷ்டலட்சுமிகளையும் நம்ம வீட்டுக்கு அந்த பேரை சொல்லி நம்ம இந்த மாதிரி அட்சதை போடும்போது எல்லா தெய்வங்களும் எல்லா அஷ்ட தேவதைகளும் அஷ்டலட்சுமிகளும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதனால் எப்போது சாமி கும்பிடும்போது அட்சதை போட்டு சாமி கும்பிடுங்க. அட்சதைக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. இதையும் நான் தினமும் என்னோடய பூஜையில் காட்டியிருக்கேன். ஒவ்வொரு வீடியோஸ்லையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ அப்படியே வந்து அட்சதையெல்லாம் போட்டு முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே வந்து சாம்பிராணி காட்டிக்கலாம்.
ஒவ்வொரு அஷ்டலட்சுமியுடைய பேரை சொல்லி சொல்லி நம்ம ஒவ்வொரு பூஜைகளும் செய்கிறது ரொம்ப நல்லது. அதாவது ஒவ்வொரு ஆரத்தி காட்டுறோம் இல்லையா, அப்போ எல்லாமே அதே போல் நம்ம அம்பாளுக்கு ஃபுல்லாக அலங்காரம் பண்ணி எடுத்து வச்சதுலேருந்து ஓம் லட்சுமி தாயே வருக, ஓம் லட்சுமி தாயே வருக, ஓம் லட்சுமி தாயே வருக, ஓம் லட்சுமி தாயே என் வீடு நோக்கி வருக அப்படின்னு நம்ம வந்து சொல்லிக்கிட்டே நம்ம வந்து அந்த அலங்காரங்கள்லாம் செய்கிறது அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை நமக்கு கொடுக்குறத நம்ம கண்கூட வந்து உணர முடியும். அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் வந்து அந்த இடத்துல இருக்கும். ஒவ்வொரு அலங்காரமும் நம்ம செய்ய செய்ய பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே அம்பாள் கண்ணுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்குள்ளே வந்த மாதிரியே ஒரு உணர்வு நம்மளுக்கு வந்து தோணும். இப்போ சாம்பிராணி ஆரத்தி காட்டியாச்சு. பத்தி ஆரத்தி காட்டி முடித்தோடனே அப்படியே வந்து தீப ஆரத்தியும் காட்டிக்கிறேன். அதுக்கப்புறம் அப்படியே வந்து கற்பூர ஆரத்தியும் காட்டிக்கலாம். எல்லார் வீட்லேயும் எல்லா செல்வ வளங்களும் இந்த லக்ஷ்மி வரலட்சுமி பூஜையிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லார் வீட்லேயும் எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து எல்லா செல்வ வளங்களும் நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னு நானும் மனதார எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். அடுத்த வருஷம் கலசம் வச்சு பூஜை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்க. கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கட்டும், அதுக்கு தகுந்த மாதிரி கலசம் வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணலாம். நம்ம அப்படியும் பூஜை பண்ணலாம், இப்படியும் என்ன இருக்குதோ அதை வச்சு மனநிறைவாகவும் நம்ம வந்து பூஜை பண்ணலாம். தீப ஆரத்தி எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பஞ்சமுக விளக்கில் அப்படியே ஆரத்தி எடுத்துக்கிறேன். அந்த தீப ஒளியில் அப்படியே வந்து அம்பாளை பார்த்துட்டே இருக்கலாம். அந்த சிரித்த முகத்தோடு அவங்க உட்கார்ந்துருந்த ஒரு அழகு, அவங்க போட்டிருந்த அந்த நகைகள், அவங்கள வந்து அந்த உருவத்தில் பார்த்தோம் அப்படின்னாவே வந்து அப்படியே அந்த இடத்த விட்டே நம்மளுக்கு போகவே தோணலை, அப்படியே உட்காந்துக்கலாம் போலே இருந்தது. அவ்வளோ ஒரு அமைப்பு, அவ்வளோ ஒரு முகம் வந்து அப்படியே வந்து என்ன சொல்கிறது, அப்படியே ஒரு உயிரோட்டம் நிறைஞ்சு போய் அப்படியே அம்பாள் வந்து அமர்ந்திருந்தாங்க.
எனக்கு பிடிச்ச மாதிரி, எனக்கு தெரிஞ்சது மாதிரி நம்ம வீட்டில் சூப்பராக ரொம்ப மனநிறைவோடு என்னோடய வரலட்சுமி பூஜையை நான் வந்து முடிச்சிட்டேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலில் நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கேன், பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ண ஷேர் பண்ண தான் நம்மளுடைய சேனல் வந்து இன்னுமே வளர்ச்சி அடையும். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க ப்ளீஸ் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏதாவது குறைகள் நிறைகள் எது இருந்தாலும் சொல்லுங்கள். குறைகள் இருந்தாலும் அதை நான் தெரிஞ்சுக்கிறேன், கற்றுக்கிறேன். நிறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள். அதுதான் எனக்கு ஒரு பா எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், எனக்கு ஒரு பூஸ்டர் மாதிரி. நீங்கள் கொடுக்கக்கூடிய கமெண்ட்ஸ் தான் என்னை அடுத்து வந்து சோர்ந்து போகாத அளவுக்கு என்னை ஓட வச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்ஸை நான் எதிர்பார்த்துட்டே இருப்பேன். அதே போல் லைக் கொடுங்க, அந்த ஹைப்புங்கிற பட்டனையும் டச் பண்ணி விடுங்க. ஓகேவா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அம்பாளை அழைச்சாச்சு. வீட்டில் வந்து நல்ல ஒரு மனநிறைவாக பூஜை பண்ணியாச்சு. இந்த அம்பாள், இந்த லட்சுமி தாயார், அஷ்டலட்சுமிகளும் எல்லாருடைய வா வாழ்க்கையிலையும் எல்லா செல்வங்களையும் அள்ளி கொடுப்பாள் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவை நான் வந்து நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.